சிவசிவ. திருச்சிற்றம்பலம். சிவயோகி ஒருவர் சிவனடியாரின் இல்லத்திற்கு வந்தால் ஏற்படும் மனநிலை என்ன? இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். தம் உயிருக்குள் உயிராகி விளங்கும் சிவ பரம்பொருளை கண்டு தெளிந்த சிவயோகியார் ஒருவர் பிச்சை ஏற்போம் என்று கருதி சிவனடியார் ஒருவரின் இல்லத்தின் முன்னே வந்து நின்றால் அந்த அடியவரின் வீட்டில் இருப்பவர்கள் சிவயோகியாரை வரவேற்று வணங்குவார்கள். தங்கள் சுற்றத்தார்களும் தாங்களும் பாவங்களில் இருந்து நீங்கி ஈடேற்றம் பெற்றுவிட்டோம் என்று கருதி ஆடியும் பாடியும் மகிழ்வர். இதனை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் நூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது பாடலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் அருளியுள்ளார். இனி பாடலை காண்போம். உயிர்க்கு உயிராகி நின்ற ஒருவனை உணர்ந்த யோகி பயிக்கமும் கொள என்று எண்ணி பரிந்து அவர் மனை முன் பற்ற உயப்பெறுவோம் என்று எண்ணி அவர் குலத்து உள்ளார் ஆங்கே பெயர்த்து ஆடி நடமும் செய்வர், பாடுவர், களிப்பும் பெற்றே என்பதாகும். இப்பாடலில் வரும் பயிக்கம் என்றால் பிச்சை என்று பொருள். கொள என்றால் கொல்ல, பரிந்து என்றால் அன்புருக்கமுற்று, உய என்றால் உய்ய, ஈடேற்றம் பெற என்று பொருள். நடம் என்றால் கூத்து, நடனம் என்று பொருள். மனை என்றால் வீடு, பற்ற என்றால் நிற்க என்று பொருள். நல்லாரை காண்பதுவும் நன்றே என்பது ஔவை பிராட்டியின் வாக்கு. திருச்சிற்றம்பலம்.